அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பத்து காரியங்களுக்கு நான் மரிக்க வேண்டும். வெறும் பத்து காரியங்கள் மட்டுமே என்று சொல்ல விரும்புகிறேன். கிட்டத்தட்ட பத்தாயிரம் போல் தோன்றும், ஆனால் பத்து மட்டும் தெரிந்து கொண்டேன். நான் மரிக்க வேண்டிய முதலாவது காரியம், சரி, முதலாவதாக தெரிந்து செய்யும் பாவம். ஒரு இடத்தில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட்டம் நடத்தினேன். எங்கிருந்தேன் என்று எனக்கு நினைவில்லை. ஒரு கருத்தரங்கில் பலவந்தமாக செய்யும் பாவங்கள் என்பதை போதித்தேன். அதாவது நம் வாழ்வில் வேண்டுமென்றே கீழ்ப்படியாமையை தெரிந்து கொள்ளுதல். நாம் எல்லோரும் பாவம் செய்கிறோம் என்பது தெரியும். அதை நாம் மாம்சத்திற்கு இடம் கொடுத்தல் என்று கூறுகிறோம். அதாவது ஏதோ திடீரென்று நீங்கள் கட்டுப்பாட்டை இழந்து வாயின் வார்த்தைகளால் தாக்கிடுவீர்கள். அதன் பிறகு நினைப்பீர்கள், தேவனை தவறிவிட்டேன், மன்னியும். அது ஒரு வித்தியாசமான சுபாவம். இருந்தாலும் இந்த நிலை, அதாவது நாம் செய்யும் காரியம் தவறு என்பதை முன்கூட்டி அறிந்திருந்தாலும் கவலைப்படாமல் அந்த தவறை செய்வோம். புரிகிறதா? நான் அந்த கருத்தரங்கில் கேட்டேன். அவர்கள் Joyce Meyer கருத்தரங்கிற்காக பல இடங்களிலிருந்து பிரயாணம் செய்து வந்த மக்கள். அவர்கள் ஹோட்டல்களில் தங்கியிருந்தனர். பிள்ளையை பராமரிக்க ஆட்களை வைத்திருந்தார்கள். நீங்கள் அவர்களை மெய்யான கிறிஸ்தவர்கள் என்று நினைக்கலாம். ஒருவேளை அவர்கள் பழங்களை விரும்பும் கிறிஸ்தவர்களாக இருந்தால் என் கூட்டத்திற்கு வந்து உட்கார மாட்டார்கள். ஏனென்றால் நான் பெரும்பாலும் பழவகை உணவை கொடுப்பதில்லை. நான் அவர்களை கேட்டேன், எத்தனை பேர் வாழ்வில் தெரிந்தே கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறீர்கள்? தேவனை என் சாட்சியாக வைத்து சொல்கிறேன், சுமார் எண்பது சதவீத மக்கள் தங்கள் கரங்களை உயர்த்தினார்கள். எனவே மீதம் நமக்கு இருப்பது என்ன? எப்படி வாக்குத்தத்த பூமியில் நாம் வாழ முடியும் என்று யோசிப்பது. இப்படி நாம் சொல்பவர்களாக இருந்தால் எப்படி தேவ ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நாம் பெற முடியும்? நான் செய்வது தவறு என்று தெரியும், இருந்தாலும் அதைத்தான் செய்திருவேன் என்பீர்களா? ஹலோ, கவலை வேண்டாம், உங்களை கேட்க மாட்டேன். நம்மால் இதை சரி செய்ய இயலாவிட்டால் நாம் எதை நோக்கி போகிறோம் என்று நான் சொல்கிறேன் என்பதை எத்தனை பேர் அங்கீகரிக்கிறீர்கள்? நான் மன்னிக்க வேண்டும் என்று தெரியுமானால், ஒழுங்கான மனப்பான்மை வேண்டும் என்று தெரியுமானால், நான் குறை சொல்லக்கூடாது என்று தெரியுமானால், ஆனாலை விட்டுவிடுங்கள். ஆகவே முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், பலவந்தமாக செய்யும் பாவம் என்கிறதான அந்த குழந்தையை நீங்கள் சிலுவையில் அறைந்திட வேண்டும். அதுதான் முதலாவது காரியம். அடுத்த காரியம், மற்றவர்களை குறை சொல்வது. நான் சொல்லட்டுமா, நமது செயல்களுக்கு நாம் பொறுப்பெடுக்காத வரையில் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. எளிதில் நான் கோபமடைகிறேன் என்று எனக்கு தெரியுமானால், சிறு வயதில் நான் தவறாக நடத்தப்பட்டிருக்கிறேன். நான் இன்று எரிச்சலாக இருப்பது தெரியுமானால், வேலை இடத்தில் பிரச்சனையாக உள்ளது. நான் இப்படி நடக்கக்கூடாது என்று எனக்கு தெரியும். ஆனால் வர்ற வழியில் டிராஃபிக் தொல்லை. <laughs> குற்றப்படுத்துதல், குறை சொல்லுதல், குற்றப்படுத்துதல். அது தோட்டத்தில் துவங்கப்பட்டது, இன்னும் முடிவடையாமல் இருக்கிறது. இவையெல்லாம் என் தவறல்ல, என் தவறல்ல, என் தவறல்ல, இது உங்கள் தவறு. குற்றப்படுத்துவதை குறித்து எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கிறீர்கள்? ஏதாவது தவறு நடக்கும் போதும் உடனடியாக அந்த மாம்ச சுபாவமானது உங்கள் மாம்ச எண்ணம் யாரை குற்றப்படுத்தலாம் என்று தேடுவது போல சுற்றிலும் பார்ப்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? அதாவது என்னுடைய கார் சாவியை நான் தவறவிட்டால் அது குழந்தைகளுடைய தவறு. ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் இடமாற்றுகிறார்கள். நான் வீட்டுக்குள் வந்தபோது அதை வைக்க வேண்டிய இடத்தில் நான் வைத்திராதது ஒரு பிரச்சனை அல்ல. அவர்கள் வீட்டை இரண்டாக்குபவர்கள், எனவே அது அவர்களுடைய தவறு. எனக்கு இருந்த சில பிரச்சனைகளுக்கு காரணம் என் கடந்த காலத்தின் தாக்கம். ஆனால் தேவன் என்னிடம் நீ அதையே ஒரு சாக்காக வைத்து இப்படியே இருக்க முடியாது என்று கூறினார். யாராவது சிறிய உணர்த்துதலையாவது பெற்றுக்கொண்டு வருகிறீர்களா? என்னுடைய சுபாவத்திற்கு நான் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். நான் சந்தோஷமாக இல்லாததற்கு காரணம் தேவன் என்று சொல்லக்கூடாது. ஹலோ, நான் சந்தோஷமாக இல்லாததற்கு காரணம் தேவ் என்று குற்றப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். எப்பதாவது ஒரு முறை ஒரு பரிசு பொருளை பெற்றால் நான் சந்தோஷமாக இருந்துருவேன். ஆமா, நீ எனக்கு பூக்களை தரல, எனக்காக நீ இப்படியெல்லாம் செஞ்சா நான் மகிழ்ந்திருப்பேனே. சரி, நீங்கள் கால்பந்து, கூடைப்பந்து, கைப்பந்து, கால்ஃப், ஹாக்கி, டென்னிஸ் பார்க்காம இருந்தா சாக்கர், ரெஸ்லிங் மற்றும் குத்துச்சண்டை, அப்போது நான் மகிழ்ந்திருப்பேன். நீங்கள் ஒருவேளை நீங்கள் மட்டும், நீங்கள் அப்படி, நீங்கள் இப்படி, அப்போது நான் மெய்யான கிறிஸ்தவனாயிருப்பேன். புரிகிறதா? இறுதியாக தேவன் என்னை அந்த குற்றப்படுத்துதலை சிலுவையில் அறைய செய்த போது சாக்கு போக்கு சொல்ல துவங்கினேன். எப்போதும் சாக்கு சொல்வது. நாம் அனைவரும் ஒரு சாக்கு சொல்லும் மூட்டையும் நம்முடன் சுமந்து செல்கிறோம். சரி, அது ரொம்ப கடினமானது. உங்களுக்கு சொன்னா புரியாது, ரொம்ப கஷ்டம். நான் மற்றவர்களைப் போல் இல்லை.
ஒருவேளை நான் உங்களைப் போல் இருந்திருந்தால் அது எனக்கு எளிதாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை. அதாவது எனக்கு போதிய சுய கட்டுப்பாடு இல்லை. அது ரொம்ப கஷ்டமானது. <laughs> இன்னும் சிறப்பாக செய்ய நினைக்கிறேன், ஆனால் அது கடினமாயிருக்கிறது. வேதம் ரோமர் இரண்டு ஒன்றில் கூறுகிறது, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, சாக்கு போக்கு சொல்வதற்கு உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவர்களை நீயே செல்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லும் தீர்ப்பினாலே உன்னை நீயே குற்றவாளியாக தீர்க்கிறாய். எனவே சாக்கு போக்கு சொல்ல உனக்கு இடம் இல்லை. அவர்கள் செய்வதை பார்த்து அவர்கள் மேல் கோபப்பட வேண்டாம். இது எனக்கு மிக கடினமாக இருந்தது. சுய பரிதாபம். ஓ கடவுளே! மதிய உணவின் போது பேசிக் கொண்டிருந்தேன். நான் சொன்னேன், ஏன் நான் அடிக்கடி எதற்காக நம்மை பற்றி நாம் பரிதாபப்படுகிறோம்? அதில் என்னதான் இருக்கிறது? நான் பாவம் பரிதாபத்துடன் இருக்கிறேன். யாரும் என்னை நேசிப்பதில்லை. என்னை போல் ஒருவருக்கும் நடந்ததில்லை. உங்கள் இஷ்டப்படி எல்லாவற்றையும் செய்வீர்கள், அனுபவிப்பது நான் தான். நீங்கள் எல்லாவற்றையும் கலைப்பதை தவிர ஒன்றும் செய்வதில்லை. நான் எல்லாவற்றுக்கும் வேலைக்காரி மாதிரி சுத்தம் செய்கிறேன், சுத்தம் செய்கிறேன், சுத்தம் செய்கிறேன். நீங்கள் குப்பையாக்குறீங்க, அழுக்காக்குறீங்க, கலைக்கிறீங்க, நான் சுத்தம் செய்கிறேன். நீங்கள் அசுத்தப்படுத்துறீங்க, நான் இதை செஞ்சு செஞ்சு வெறுப்பாடிச்சு, வெறுத்து போயிட்டேன், வெறுத்து போயிட்டேன், வெறுத்து போயிட்டேன். சொல்வது புரிகிறதா? சோர்ந்து விட்டேன், வெறுத்து விட்டேன். அதன் பிறகு அடுத்த நாள் நீங்கள் தேவனை நான் ஏன் இப்படி வெறுப்பிருக்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்பீர்கள். சுய பரிதாபம். தேவன் என்னுடைய சுய பரிதாபத்தோடு இடைப்பட்ட போது என் சுய பரிதாபத்தை சிலுவையில் அறைவதற்கு பதிலாக நான் நினைத்தேன், மற்ற காரியங்கள் செயல்களை நான் முதலில் சிலுவையில் அறைகிறேன். ஏனென்றால் அப்படி செய்வதால் நான் அப்படி செய்து இந்த சுய பரிதாப நிலையை எனக்குள்ளேயே வைத்துக் கொள்ளலாமே. எத்தனை பேருக்கு புரிகிறது? அதாவது நீங்கள் அங்கே அறைந்து விடுவதால் திரும்ப எடுக்க முடியாது என்ற அர்த்தம் அல்ல. ஆகவே நான் அதை சுமக்கிறேன். என்னுடைய சுய பரிதாபங்கள், என் குற்றப்படுத்துதல், என் சாக்குப்போக்கு, நான் அதை சுமந்து கொண்டு மறுபடியும் மறுபடியும் சுற்றி சுற்றி வருகிறேன். அவை என் மீது தான் இருக்கின்றன. வாழ்க்கையில் என்கிட்ட என்ன தவறு இருக்குன்னே புரியல. நான் எப்பவுமே இப்படிதான். ஏன் இப்படி எல்லா நேரத்திலையும் வெறுப்போடு சோர்வோடு இருக்கேன்? தேவன் இன்னும் கொஞ்சம் என்னோடு இடைப்பட்டார், இன்னும் கொஞ்சம் நெருங்கினார். அப்போது நான் சரி, எனக்கு புரிந்தது, புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சுது, எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு. சாக்கு போக்கு இல்லை, குற்றஞ்சாட்டுதல் இல்லை. நான் எந்த சாக்கு போக்கும் சொல்ல முடியாது. ஓ, எனக்கு நானே பரிதவிக்க கூடாது. சாக்கு போக்கு இல்லை, குற்றஞ்சாட்டுதல் இல்லை, எந்த சாக்கு போக்கும் நான் சொல்லவே முடியாது. இது மிகவும் ஆவிக்குரியது போல தோற்றம் அளிக்கும்.
என்னுடைய பால் புட்டியை தொலைத்து விட்டு அழுகையை நிறுத்துபவர்கள் இல்லை. இனி டயப்பர் எனக்கு தேவையில்லை. அசுத்தத்தின் நிலையை நான் விட்டு விடுகிறேன். ஓ ஹல்லேலூயா. நமக்கு நாமே பரிதாபம் கொள்வதுதான் பூமியில் பிரயோஜனமற்ற காரியங்களில் மிகவும் பிரதானமானதாக இருக்கின்றது. அது எந்தவித நன்மையையும் நமக்கு கொடுப்பதில்லை. யார் கவலைப்படுகிறார்கள்? உங்களை தவிர யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் தேவன் உலாவுவதில்லை. அதாவது அது நீ முடித்தவுடன் எனக்கு சொல்ல முடியுமா என்பது போல இருக்கிறது. குளியல் அறையில் அமர்ந்து என் தலையை காஸ்கடில் வைத்திருப்பது போல் இருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிறன்றும் தேவ் கால்பந்து ஆட்டத்தை பார்க்க நான் சுத்தம் செய்வதும் சமைப்பதுமாக இருப்பேன். யார் கவலைப்படுகிறார்கள்? யாருக்கு என் மீது அக்கறை இல்லை. அப்போது பரிசுத்த ஆவியானவர், நீ அதை கொஞ்சம் நிறுத்துகிறாயா என்பார். உன் வாழ்வில் ஒரு அழைப்பு இருக்கிறது. பரிசுத்த ஆவியினால் நிரம்பியிருக்கிறீர்கள். ஆவியின் வரங்கள் உனக்குள் இருக்கிறது. இந்த தரையிலிருந்து நீ எழும்பிடு, எழுந்திரு என்று தேவ மனுஷியைப் போல நடந்திரு என்றார். ஆமென். அப்படி என்றால் குறை சொல்வதற்கு நான் மரிக்க வேண்டும். தேவனே இரக்கமாயிரும். அது ஒரு சிறிய ஒரு நாள் முழுவதும் எதை குறித்தும் முறுமுறுக்காமல் முணுமுணுக்காமல் இருப்பதென்றால் உண்மையில் அது பெரிய அதிசயம்தான். இங்கே குளிர் அதிகமாக இருக்கு, இங்கே வெயில் அதிகமாக இருக்கு. அதாவது என் நாட்டை விட்டு நான் வெளியேறியதும் மக்கள் என் கருத்தரங்கில் பங்கு பெற பல நாட்கள் நடந்து வருகின்றார்கள். பல நாட்கள் அவர்கள் புழுதிகளிலும் குப்பைகளிலும் வெளியில் மழையில் இருக்கின்றார்கள். கட்டிடம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் முகத்தில் வியர்வை சிந்துகிறது. அவர்களுக்கு எந்த வகையான தடைகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் குளியலறையை நோக்கி போவது இல்லை. அவர்கள் ஒரு வார்த்தையை கூட தவற விடுவது இல்லை. நாம் எப்படி இருக்கிறோம்? லைட் வெளிச்சம் அதிகமாக இருக்கு. இந்த விளக்குகள் எனக்கு பிடிக்கவே இல்லை. இசை மிகவும் அதிகமாக இருக்கு. நான் ஜாய்ஸுக்கு கடிதம் எழுதி தெரிவிக்க போறேன். உங்க கருத்தரங்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இசையின் ஒலியும் விளக்குகளின் ஒளியும் அதிகமாக இருக்கு.
அந்த குறை சொல்லும் பழக்கத்தை சிலுவையில் அறைந்து அதை விட்டுவிட வேண்டும். அதை நாம் களைந்திட வேண்டும். ஏனென்றால் வழக்கமாக இதுதான் இறுதி காரியமாக இருக்கிறது. என் நண்பரே, ஒரு நாள் எட்டு முறையாவது அதை நான் மீண்டும் எடுத்துக்கொள்கிறேன். நான் இங்கிருக்கையில் என்னோடு கூட சிலவற்றை எடுத்து செல்லலாம். நாம் முன்னேறாமல் இருப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. நாம் இப்படி செய்வதிலேயே நம்ம நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். பின்னால் போகிறோம், மறுபடியும் ஒரு அடி முன்பு, பிறகு மறுபடியும் பின்னாக, பிறகு முன்னோக்கி செல்பவராயிருக்கிறோம். சுயசித்தத்திற்கு நாம் சாக வேண்டும். என் விருப்பப்படி வேண்டும். என் விருப்பம், என் விருப்பம், என் விருப்பம் என்று ஒன்றுமில்லை. என் விருப்பம் அல்லது நெடுஞ்சாலைதான். ஊ நான் என்னையும் என்னுடைய சூழ்நிலைகளையும் தேவனுடைய கரத்தில் வைத்திட பழக வேண்டும். என்னுடைய விருப்பம் நடக்காத காரணத்தால் நான் மகிழ்ச்சி அடைய கற்றுக்கொள்ள வேண்டும். நான் கற்றுக்கொண்டு வருகிறேன். இப்படி நாம் சொல்லும்போது நான் கற்றுக்கொண்டு வருகிறேன், கற்றுக்கொண்டேன், என்ன அர்த்தம் என்று தெரியுமா? வேதனை. <laughs> ஹலோ, பவுல் இப்படி சொல்வதற்கு எப்படி தைரியம் வந்ததென்று தெரியவில்லை. நான் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். அது நிறைவானாலும் குறைவானாலும் சரி, எந்த நிலையிலும் நான் நானாகவே இருக்கிறேன். வேண்டும் என்ற நிலையிலும் போதும் என்ற நிலையிலும் சரி. இப்படி அவர் சொல்வதற்கு அவருக்கு எத்தனை காலம் சென்றது என்று எனக்கு தெரியாது. ஆனால் இதை அறிந்து கொள்ள போதுமான அளவிற்கு நான் தியானித்திருக்கிறேன். பவுல் கலாத்தியரில் கூறும்போது, இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் மாம்சத்தில் பிழைத்திருப்பதோ தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இது அவர் மறுபிறப்படைந்த இருபது ஆண்டுகளுக்கு பின்னர். தமஸ்குவின் வீதியிலிருந்து நாளின் அடுத்த நாள் இப்படியாக சொல்லவில்லை. அவர் மறுபிறப்படைந்தவுடன் நான் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று அவர் ஒருபோதும் சொல்லவில்லை. இல்லை, நாம் கடந்து செல்கிற அதே பாதையை அவர் கடந்து சென்றார். அதையே தான் மாம்சமான யாரும் கடந்து வருகிறார்கள். அது கடினமானதென்றால் நீங்களாகவே அதை செய்யப்போவதில்லை. கைவிட்டு ஓடிடலாம் என்று நினைத்தால் நீங்கள் மட்டுமே அப்படி நினைப்பதில்லை. என்னுடைய கேள்வி, எல்லாம் முடிந்த பிறகு உங்களுடைய தனிப்பட்ட தாக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அது ஒருவேளை எட்டரைக்கு பதினோரு அளவுள்ள காகிதத்தில் அடங்குமா? அல்லது நீங்கள் ஒருவேளை உங்களுடைய கூடுகைக்கு வந்ததால் உங்களால் தொடப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆவிக்குரிய பிள்ளைகளை விட்டுவிட்டு நீங்கள் இங்கிருந்து விலகப் போகிறீர்களா?
சொல்லுவதை விட நடைமுறைப்படுத்துதல் மிகவும் முக்கியம் என்று நான் நினைக்கின்றேன். சொல்லுவது கூட கடினம் என்று நினைத்தால் நடந்து கொள்வது மிகவும் கடினம். நீங்கள் போதுமான அளவு சுயத்திற்கு மரித்திருக்க வேலை ஸ்தலத்தில் எல்லோரும் ஒன்றை குறித்து குறை சொல்ல நீங்கள் எதை பற்றியும் குறை சொல்லாதிருந்தால் எப்படி இருக்கும்? வேலை ஸ்தலத்தில் ஏதோ ஒரு காரியம் தவறாக நடந்திருக்க நீங்கள் யாரையும் குற்றப்படுத்தாமல் சாக்கு சொல்லாமல் இப்படி சொன்னால் அது என்னுடைய தவறுதான் மன்னியுங்கள் என்றால் எப்படி இருக்கும்? வாவ், நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். இவை மூர்க்கத்தை அகற்றும் வார்த்தைகள். ஓ ம் பிசாசை அவனுடைய வழியில் தடுத்து நிறுத்திடும். ஓ, என் தவறு, வருந்துகிறேன். பாதாளத்தில் குழப்பம் உண்டாகிறது. அந்நிலையில் நாம் என்ன செய்ய போகிறோம்? யார் அதற்கு பொறுப்பேற்கிறவராக இருப்பார்கள்? <laughs> தேவ திட்டம் ஒன்று உண்டு. ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அவற்றில் மகிழ்ச்சியாக இருக்க நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். <laughs> ஆமென். என் வாழ்வில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைக்கிறீர்களா? இப்போது கூட என் வாழ்வில் சில சூழ்நிலைகள் இருக்கிறது. அதை நான் சொன்னால் நீங்கள் நினைப்பீர்கள், இந்த உலகத்தில் எப்படி உங்களால் மேடை ஏறி எல்லோருக்கும் போதிக்கவும் சந்தோஷமாக இருக்க முடிகிறது என்று. ஒன்று தெரியுமா? உண்மை என்னவென்றால் அந்த சூழ்நிலைகளுக்கு என்னால் உதவ முடியாது. அது என்னுடைய பிரச்சனையே இல்லை. ஒருவேளை தேவன் அதை சரிப்படுத்தாவிட்டால் அந்த நிலையிலேயே நிற்பவளாக நான் சந்தோஷமாக இருந்திட வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை கட்டுப்படுத்த விடக்கூடாது. மற்றவர்கள் செய்கிற செய்திராத காரியங்கள் நம்மை கட்டுப்படுத்த அனுமதிக்க முடியாது. அவர்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள், அவர்கள் நமக்கு என்ன செய்யவில்லை. நாம் பெரும்பாலும் மக்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள் என்று அவர்களை சார்ந்திருக்கிறோமே தவிர தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதை காண தவறுகிறோம். அதன் பின்பு நான் என் முரட்டாட்ட மனப்பான்மையில் சிலுவையில் அறைய வேண்டும். ஓ காட், நன்மைக்காக வேண்டும். முரட்டாட்டம். இந்த சுபாவம் என்னை கொன்று போடும் என்று நான் நினைத்ததுண்டு. ஓ, உண்மையை சொல்கிறேன், என்னுடைய வாழ்வில் ஆண்களால் பலாத்காரம் பண்ணப்பட்டபடியினால் அவர்களுக்கு நான் கீழ்ப்படியும்படி எதிர்பார்ப்பது நடக்கக்கூடாத ஒரு காரியமாக இருந்தது. நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு ஆண் எனக்கு சொன்னால் அது நிச்சயம் நடக்காது. <laughs> அப்போது தேவன் கூறினார், ஓ அப்படியா? தேவராஜ்யத்தில் நான் உன்னை உயரச் செய்ய விரும்பினால் நீ கீழ்ப்படிதல் உள்ள மனைவியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏய், பூமிக்குரிய அதிகாரத்திற்கு நீ கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளாவிட்டால் தேவனுக்கு நீ கீழ்ப்படிந்திருக்க மாட்டாய். இதைவிட நீங்கள் அதிக சந்தோஷப்பட வேண்டும். நீங்கள் விரும்பாத ஒன்றை உங்கள் அலுவலகத்தில் உள்ள உங்கள் தலைவர் உங்களை செய்யும்படி கூறினால் வாய்க்கு பூட்டு போட்டவர்களாய் செய்யுங்கள். உங்களுக்கு பொறுப்பில்லா இடத்தில் நீங்கள் உங்கள் கருத்தை வெளிப்படுத்த எந்த அவசியமும் இல்லை. சரி, சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது, நன்றி. ஆ, அந்த பெரிய மனுஷன் அவனுக்கு எல்லாம் தெரியும் நினைப்பு. உங்கள் கழுத்தில் சிலுவை சின்னம் கொண்ட கயிற்றை கட்டிக்கொண்டு இயேசு என்ற எழுத்தை கொண்ட வேதத்தை சுமந்து கொண்டு வேலை இடத்தில் சுற்றுகிறீர்கள். அந்த முதலாளி தடுமாற்றக்காரன், அவன் ஒரு ஜக் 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 ஜக், அவன் ஒரு jug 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 jug. ஆம், நாம் இன்னும் சிலவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். நாம் சுய பிரதாபம் மற்றும் சாக்குப்போக்குகளை உடையவர்களாக ஜாக்கிரதையாக இல்லாமல் இருந்தால் அவை அனைத்தையும் மறுபடியும் வீட்டுக்கு எடுத்து செல்வோம். ஆனால் நீங்கள் அப்படி போவதை நாங்கள் அனுமதிப்பதில்லை. அனுமதிப்போமா? எல்லோரும் சொல்லுங்கள், நான் வளர்கிறேன். சரி, நான் பெயர் பிரஸ்தாபத்திற்கு சாகிறேன். நான் இது எளிமையாக சொல்லட்டுமா? நீங்கள் பரிசுத்தவானாக இருக்க நினைத்தால் நிச்சயம் உபத்திரவத்திற்குட்படுவீர்கள். நான் ஊழியத்திற்குள் வந்தபோது என்னுடைய சபையை விட்டு வெளியேற சொன்னார்கள். சபை தொடர்பிலிருந்து நீக்கப்பட்டேன். அவர்கள் என்னை புறக்கணித்தனர். நான் அவர்களுக்கு தொல்லையானேன். சரி, ஹஹா, யாரை பார்த்து இகழ்ந்தனர்? நான் பார்த்தது என்ன தெரியுமா? கடந்த காலத்தில் தனிமைதான் எனக்கு இருந்திருக்கிறது. தொலைக்காட்சி மூலம் அநேகரை அணுகுகிறேன். என்னை குறித்து பலர் பல கருத்துகளோடு இருக்கிறார்கள். மேலும் நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்று ஜெபத்தோடு நான் நம்புகிறேன். உங்களுக்கு தெரியுமா, எல்லோரும் அப்படி இல்லை. ஏன் என்று தெரியாது. என்னால் முடிந்தளவு அன்பாக இருக்கிறேன், மக்களுக்கு உதவ முயற்சிக்கிறேன். ஆனால் அவர்கள் அனைவரும் என்னை நேசிப்பதில்லை. ஆகவே நான் இதை சிலுவையில் அறைய வேண்டும். பெயர் பிரஸ்தாபம். ஓ, இது இன்னும் கடினத்திலும் கடினமாக போகிறது. அநீதி. மக்கள் முட்டாள்களாக இருப்பதை பார்த்து சோர்வடைகிறேன்.
மக்கள் ஊமையாக இருப்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அவர்கள் இப்படி மௌனம் சாதிப்பதும் எதிர்மாறாக செய்வதையும் பார்க்கும்போது நமக்குள் ஏதோ ஒன்று குரல் கொடுப்பது போல இருக்கிறது. இது நிச்சயம் சரியல்ல. தேவனே, நீர் ஏன் ஒன்றும் செய்யவில்லை? வேதம் கூறுகிறது, இறுதியில் சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். தீமை செய்கிறவர்கள் அவர்களுடைய துன்மார்க்க நிலையிலும் செழிப்படைவதைக் கண்டு நீங்கள் தளர்ந்திடாதிருங்கள். நிச்சயம் முடிவு உண்டு. ஏசாயா அறுபத்தொன்றை நேசிக்கிறேன். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் அதிக சந்தோஷப்படுவார்கள். நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சரியான மனப்பான்மையோடு நீங்கள் செய்ய வேண்டியதை செய்திடுங்கள். ஓ, நான் வெட்கத்திற்கு சாக வேண்டும். அதை மேற்கொள், அதை மேற்கொள்பவராயிருங்கள். தேவனிடத்தில் மன்னிக்கும்படி கேட்டிருந்தால் தேவன் மன்னித்த ஒரு காரியத்தை நினைத்து மறுபடியும் வெட்கத்தோடு இருப்பது இயலாத காரியம். நான் அறிந்து கொண்டேன், வெட்கம் என்பது என்னுடைய தவறுக்காக இயேசு செலுத்தின விலையை ஈடு செய்ய நானும் விலை செலுத்த முயற்சிப்பதாகும். இப்போதிலிருந்து ஒரு பாவத்திற்கு நீங்கள் மனம் திரும்பி இருக்க மறுபடியும் அதை குறித்து நீங்கள் வெட்கப்பட்டால் உங்கள் வாயை திறந்து இப்படி சொல்லுங்கள், பிசாசே நீ பொய்யன், என் உணர்வை பற்றி அக்கறை இல்லை, நான் மன்னிக்கப்பட்டேன். என் உணர்வை பற்றி அக்கறை இல்லை, நான் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன். என் உணர்வை பற்றி கவலை இல்லை, நான் மன்னிக்கப்பட்டுள்ளேன். நான் இந்த எல்லையை தாண்டி போக மாட்டேன் என்று நினைக்கிறேன். மாட்டேன். நேரம் குறைவாக இருப்பதால் நீங்கள் சந்தோஷப்படுங்கள். போகட்டும், நாம் இன்னும் நமது வாயை அடக்கிட முயற்சி செய்கிறோம், அப்படித்தானே? வேதம் கூறுகிறது, நீங்கள் மகிழ்ந்திருக்க வேண்டுமானால் உங்கள் வாயினால் நீங்கள் கிரியை செய்ய வேண்டும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது. <laughs> ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், நான் இந்த குழந்தையை ஒரு நாளில் இருபத்தைந்து முறை சிலுவையில் அறைய திரும்பவும் போய் எடுத்துக்கொள்கிறேன். ஆகவே நீங்கள் எனக்காக ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியுமா, நான் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை, ஆனால் நான் முன்பிருந்த இடத்தில் இல்லாததால் தேவனுக்கு நன்றி. இறுதியாக, ஆனால் இதுவே கடைசி அல்ல, ஏனென்றால் அனைத்தும் இங்குதான் ஆரம்பமாகிறது. மற்ற அனைத்தும் இந்த பிரச்சனையிலிருந்து தான் துவங்குகிறது. ஆகவே இதுதான் முதலில் சிலுவைக்கு செல்ல வேண்டிய விஷயமாக இருக்கிறது. எனினும் வருத்தமான விஷயம், இதுதான் கடைசியாக வருகிறது.
தெய்வீகமற்ற சிந்தனைகள். மனம் எங்கு செல்கிறதோ மனிதனும் அங்கு செல்கிறான். நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் துவங்கும் இடம் மனம். நீங்கள் ஒருவேளை கட்டுகளுக்கும் வெற்றிகளுக்கும் இடையில் இருப்பது போல உணர்ந்தால் உங்கள் கைக்கு கிடைக்கும் புத்தகங்களையும் வேதத்தில் மனம் மற்றும் சிந்தனையின் வல்லமையை குறித்து கூறப்படும் வசனங்களையும் நன்கு வாசித்து முழுமையாக தியானித்திடுங்கள். மேலும் அதிலிருந்து ஆரம்பித்திடுங்கள். ஏனென்றால் தவறானவற்றை நாம் சிந்திக்கும் வரை தவறான வாழ்க்கை வாழ்வோம். உங்கள் மனதை வேத வசனத்தால் புதுப்பித்திடுங்கள். அப்போது மேலான வாழ்வு உங்களை பின்தொடரும். மக்களே, இது நாம் வளர வேண்டிய நேரம். உங்களில் எத்தனை பேர் நீங்கள் வளர முடியும் என்றும் கிறிஸ்துவின் சாயலாக மாறிடலாம், கட்டுகளுக்கும் வெற்றிக்கும் நடுவில் நிற்க வேண்டாம் என்றும் நினைக்கின்றீர்கள்? தேவனோடு இணைந்து இறுதி வரை நான் சென்றிடுவேன். எல்லோரும் ஆமேன் சொல்ல முடியுமா? அதாவது நாம் கட்டுகள் மற்றும் ஜெயத்திற்கு இடையே நடுநிலையான வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியமில்லை என்பதை அறிவது பரவசத்தை உண்டாக்குகிறது. உண்மையில் நாம் விடாமுயற்சியுடன் முன்னேறி தேவனுக்குள் ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைவதால் அவரை நாம் கனப்படுத்துகிறோம். நமக்கு நிர்ணயிக்கப்பட்டபடி இருப்பதையே விரும்புகிறார். ஒன்று தெரியுமா, நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, தேவன் புதிதாக்குகிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை புதுப்பித்து உங்களுக்கு முன்பு குறிப்பாக இருந்த பிரச்சனையை, போராட்டத்தை மாற்றி அனைத்தையும் அதிலும் சிறப்பான நிலையை அடைய செய்ய அவர் விரும்புகிறார். நாங்களும் இந்த பகுதியில் உங்களுக்கு உதவ விரும்புகிறோம். ஏனென்றால் புதுப்பிக்கப்படுதலின் நம்பிக்கையை கொண்டிருப்பது மிகவும் அவசியமாகும். ஒரே இரவில் இவை நடந்துவிடும் என்று நான் கூறவில்லை. சில வேளை நாம் நினைப்பதற்கும் அதிகமான காலம் எடுக்கும். ஆனால் நற்செய்தி என்னவென்றால் நீங்கள் வெற்றியின் இலக்கை நோக்கி போய்கொண்டிருக்கிறீர்கள். எங்கும் பாதியில் நிற்க வேண்டிய நிலை உண்டாகாது. ஜெயத்திற்கு நேரான பாதையில் இலக்கை அடைந்திடுவீர்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.